சரீரம் என்றால் உடல். இந்த உடலில் எத்தனையோ உறுப்புகள் இருக்கிறது. அது நுண்ணுயிராக இருந்தாலும் அல்லது யானை போன்ற பெரிய உருவமாக இருந்தாலும் எல்லா உயிர்கள் இருக்கக்கூடிய உடலில் மூளை ஒன்று முக்கிய பங்கு வகிக்கிறது. மூளை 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 நம் தலையிலே இருக்கக்கூடிய மூளை. அந்த மூளையை பற்றி பள்ளிக்கூடத்திலே படித்திருப்பார் படித்திருப்போம். இல்லை தனிப்பட்ட முறையிலும் அதை வாசித்து தெரிந்து வைத்திருப்போம். சிறுமூளை, பெருமூளை, தண்டுவடம் என்று. இது எல்லாமே ஒரு மண்டை ஓட்டுக்குள்ளே தான் இருக்கிறது. ஆனால் இந்த மூளைதான் எல்லாவற்றிற்குமே காரணமாக இருக்கிறது. ஒரு பிறந்த குழந்தை மூளையிலே எதுவுமே இருக்காது. மொழி தெரியாது, அம்மா தெரியாது, அப்பா தெரியாது, எதுவுமே தெரியாது. சுற்றுப்புற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அம்மா, அப்பா, உறவினர்கள் மூலம் கொஞ்சம் கொஞ்சமாக அது தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த மூளையில் எல்லாமே பதிவாகிக் கொண்டே இருக்கிறது. இது எனக்கு மட்டுமல்ல, ஞானியாக இருந்தாலும் அதுதான் ஒன்றுதான். எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் இதுதான். விஞ்ஞான ரீதியாக உடலுடைய உறுப்புகள், அதனுடைய தன்மைகள், அதனுடைய நன்மைகள், தீமைகள் என்று அறியும் பொழுது இது எல்லோருக்கும் பொதுவாகத்தான் இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் முக்கியமாக நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னவென்றால், இருபதாம் தேதி twentieth April two thousand twenty four காலையிலேயே ஒரு பதினோரு மணி இருக்கும், பத்து மணிக்கு பிறகுதான் இருக்கும் என்று கருதுகிறேன். சாப்பிட்டு விட்டு, அது மதியம் சாப்பாடு தான், சாப்பிட்டு விட்டு நடக்கிறேன் வீட்டுக்குள்ளே ஹாலில். திடீரென்று தலை சுற்றுகிறது. தலை சுற்றுகிறது என்றால் தலைக்குள்ளே ஏதோ நடக்கிறது என்று தெரிகிறது. சட்டென்று சுதாரித்து கொண்டு அப்படியே தரையில் உட்கார்ந்து விட்டேன். அவேர்னஸ், கான்ஷியஸ்னஸ் ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டால் அதுதான் அவேர்னஸ். புரிந்து கொண்டேன், ஏதோ தலையில் நடக்கிறது என்று உணர்ந்து கொண்டேன். மூளை எதையோ சொல்லியது, உனக்கு ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று என்னை உஷார்படுத்தியது. சட்டென்று அமர்ந்து விட்டேன். ஒரு வினாடி தான் நடந்தது. நான் ஒரு ஐந்து வினாடி அமர்ந்தே இருந்தேன். பிறகு நிதானத்துடன் எழுந்து நடக்க ஆரம்பித்தேன். இந்த மூளையில்தான் பலருக்கு பலவிதமான நிகழ்வுகள் நடக்கிறது. வெப்பம் அதிகமாகிவிட்டது, அதனால் மூளை பாதிக்கும் பாதிப்பு ஏற்பட்டது. நன்றாக தண்ணீர் குடியுங்கள், வெயிலில் போகாதீர்கள் என்றெல்லாம் புறக்காரணிகளை சொன்னார்கள். எனக்கு என்னை பொறுத்தவரையில் இதற்கு முன்பே இரண்டு முறை எப்படி நடந்துள்ளது. இது மூன்றாவது முறை. இது முடிந்து ரெண்டு நாள் ஆனது பிறகும் நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், நிதானமாகத்தான் இருக்கிறேன். என்னுடைய நினைவுகள் எல்லாமே பசுமையாகத்தான் இருக்கிறது, எதுவும் மறந்துவிடவில்லை. இதையே நான் ஒரு மருத்துவரிடம் சென்று காண்பித்தால் பல சோதனைகள் செய்ய சொல்வார்கள். சிலர் ஒன்றுமில்லை, ஏதாவது விட்டமின் குறைபாடு என்று கொடுத்து அனுப்பிவிடுவார்கள். வேறு யாராவது எம்என் என்எம்ஆர் ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்பார்கள். அது வேண்டும் இது வேண்டும் என்று சொல்லி எதையாவது சொல்வார்கள். அதையும் உடன் இருப்பவர்கள் நம்புவார்கள். ஏனென்றால் டாக்டர் அவர் எம்பிபிஎஸ் படித்தவர் அல்லவா, நமக்கு என்ன தெரியும் அப்படி என்று சொல்லி அந்த மாத்திரையோ வே சோதனையோ செய்ய சொல்லி நமக்கு வருவார்கள்.
முன்பின் அறிந்து கொள்வது, முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்ல விஷயம்தான், தவறில்லை. ஆனால் அதற்காக அவர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் பூதாகரமாக இருக்கும். அதை நான் பொருட்படுத்துவது இல்லை. கடந்து விட்டாகிவிட்டது, எல்லாவற்றையும் கடந்து விட்டாகிவிட்டது. மதுரையிலே கள்ளழகர் வைகை ஆற்றில் இறக்கப் போகிறார்கள். அதனால் எனக்கென்ன? எல்லோரும் போய் கூடி நின்று பார்ப்பார்கள். வீடியோவில் அதையும் பார்த்து விடலாம். மதுரையிலேயே மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் செய்கிறார்கள். நாட்டிலே எத்தனையோ பெண்கள் திருமணமாகாமல் இருக்கிறார்கள். ஆனால் மதுரையிலே இரண்டு சிலைக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள். சடங்குகள். உலகம் இப்படித்தான் இருக்கிறது. ஆனால் என் மூளையில் என்னமோ வேறு மாதிரியாக சிந்திக்கிறது. இன்று காலையில் கூட ஒருவர் இந்த உலகத்திலே இந்த பூமியிலே என்னென்னமோ நிகழ்ச்சிகள் நடந்து வருகிறது. அந்த பிளேட்ஸ் என்று சொல்வார்கள், பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய ஹெக்டானிக் பிளேட்ஸ் என்று சொல்வார்கள். அதில் ஒன்றோடு ஒன்று அசைந்து மேய்ந்து பூகம்பம் ஏற்படுகிறது, எரிமலை ஏற்படுகிறது. இதெல்லாம் பூமியில் தான் நடக்கிறது. இது போல எல்லா கிரகத்திலுமே நடக்கும். அதை யாரும் அதை எடுத்து சொல்வதில்லை, முக்கியமாகவும் படவில்லை. அப்படி சொன்னாலும் அது யாரும் எடுத்துக்கொள்வதில்லை. மனிதன் என்று வரும்பொழுது, தனக்கென்று வரும்பொழுது அவன் அதை பற்றித்தான் சிந்திக்கிறான். தான் நலமுடன் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறான். நிலையற்றதுதான் இந்த வாழ்க்கை. ஒரே ஒரு வினாடி போதும், முடிந்துவிடும். அதுபோல சுய நினைவு இழந்தவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். மண்டையில் அடிபட்டு மூளை சாய் சாவு, மூளைச்சாவு என்று சொல்வார்கள். அது போலெல்லாம் நடந்து இருக்கிறது. ஆனால் இந்த படித்தவர்கள் மட்டுமே உலகத்தை பற்றி சிந்திக்கிறார்கள், ரிஷிகளை பற்றி சிந்திக்கிறார்கள், அது அப்படி இது இப்படி என்று எழுதுகிறார்கள். அதையும் படிக்கிறோம், அதையும் தெரிந்து கொள்கிறோம். என்ன அதனால் என்ன நம்முடைய வாழ்க்கைக்கு அதனால் என்ன பயன் தெரிந்து வைத்துக் கொள்கிறோம், சரிதான். அதனால் நமக்கு என்ன நன்மை? நான் ஒரு ஞானியாக விடுவோமா? அல்லது அந்த மார்க்கத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறோமா? இல்லை. உலகம் எப்படி இயங்குகிறதோ அப்படியே தான் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எத்தனையோ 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 மாற்றங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை எல்லாவற்றையும் நான் பார்க்கிறோம், உணர்கிறோம், எழுதுகிறோம், பேசுகிறோம், தெரிந்து கொள்கிறோம், வீடியோ எடுத்து பதிவிடுகிறோம். என்ன என்ன நமக்கு என்ன? நம் நமக்கு பசிக்காமல் விட்டு விடுமா? நம் மூளையிலே பிரச்சனை இல்லாமல் போய்விடுமா? நம் இரத்த ஓட்டம் நின்று விடுமா? மூளை இயங்காமல் நின்று விடுமா? இதயம் நின்று விடுமா? கைகால்கள் நடக்காமல் நின்று விடுமா? பசிக்காமல் விட்டு விடுமா? நடக்காது. அது நடந்து கொண்டே இருக்கும். இந்த உடலில் என்னென்ன மாற்றங்கள் நடக்கின்றதோ அதையே இந்த பிரபஞ்சத்திலும் நடக்கிறது. அதை பெரிதாக சிலர் வீடியோ எடுத்து பதிவிடுகிறார்கள். நமக்குள்ளே நடக்கக்கூடிய மாற்றங்களை அறிந்து கொள்வதுதான் ஞானம். அவ்வளவே.